அன்பு நேயர்களே, நாம் திருகோணமலையின் வதை முகாம் குறித்தான பார்ட் த்ரீக்குள் வருகின்றோம். ஏனெனில் இப்பொழுது மனித உரிமைகள் அமைப்பு, அரசியல், இலங்கை அரசியல் மற்றும் சிங்கள ஊடகங்கள் மத்தியில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கும் விடயத்தை நாங்கள் part one two three four வரையும் அரங்கேற்றி வருகின்றோம். அந்த வகையில் முன்னாள் கடற்படை கடற்படை தளபதி அட்மிரல் ஸ்ரீ ஸ்ரீ மே மேவன் சரத் சந்திர ரணசிங்கே அவர் இப்போது ஒரு அரசாங்க துறைமுக ஸ்ரீலங்கா போர்ட் அத்தாரிட்டியின் சபை தலைவராக JVP அரசு நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இது குறித்து சில மனித உரிமை அமைப்புகள் எல்லாம் ஒரு கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. இவர் யார் என்ன என்பது பற்றி நாம் ஆராய்கின்றோம். முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் ஸ்ரீ மேவன் சரத் சந்திர ஸ்ரீ சந்திர ரணசிங்க துறைமுக அதிகார சபையின் தலைவராக JVP அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டுள்ளார். திருகோணமலை கன்சைட் வதை முகாமில் கடற்படை அதிகாரிகளால் பணத்திற்காக படுகொலை செய்யப்பட்ட பதினொரு தமிழ் மாணவர்கள் தொடர்புடைய வழக்கு சம்பந்தமாக கடற்படை அதிகாரிகளுக்கு உதவிய மூத்த அதிகாரியாக அடையாளம் காணப்பட்டிருந்தார் இந்த சந்திரஸ்ரீ ரணசிங்கே சந்திர ரணசிங்கே. குறிப்பாக இவ்வழக்கில் பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான சுமித் ரணசிங்கே பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் அவரை கொமடோர் சீனியர் நேவில் ரேங்க் நேவியில் சிரேஷ்ட அதிகாரியாக அட்மிரல் ஸ்ரீ மேவன் சரத் ரணசிங்க பதவி உயர்த்தியிருக்கின்றார். ஒரு கொலை செஞ்ச ஒருவனுக்கு இவர்கள் பதவி கொடுக்கிற, பாவம் பண்ணி கொடுக்கிற, நீதிமன்றம் தண்டிச்சா விடுதலை செய்கிற இன்னொரு மனித குலத்துக்கு எதிரான நாட்டிலையும் மனித குலத்துக்கு எதிரான சட்ட ஆட்சி நாங்கள் இருக்கின்றோம். இதைத்தான் நீங்கள் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று தனது மேலதிகாரிகளுடன் பரிமாறிய ரகசிய கடிதம் ஒன்றின் மூலம் பிணையிலிருந்து சுமித் ரணசிங்கவை கடற்படையின் புலனாய்வு பணியில் ஈடுபடுத்த அட்மிரல் ஸ்ரீ மேவன் சரத் சந்திர ரணசிங்க ஏற்பாடு செய்து இருந்தாராம். இது மாத்திரமின்றி பிணைவில் விடுக்க பிணையில் விடுவிக்கப்பட்ட சுமித் ரணசிங்கவிற்கு ஆயுதமேந்திய பாதுகாப்பு வழங்கவும் அட்மிரல் ஸ்ரீ மேவன் சரத் சந்திர ரணசிங்க உத்தரவு பிறப்பித்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. சுமித் ரணசிங்கவிற்கு எதிராக சாட்சியம் அளித்த கடற்படை அதிகாரியின் தொலைபேசி உரையாடல்களை உளவு பார்க்கும் வசதியையும் அட்மிரல் ஸ்ரீ மேவன் சந்திர ரணசிங்க சுமித் சந்திர ரணசிங்க சுமித் ரணசிங்கவுக்கு வழங்கியிருந்தாராம். அதாவது போனில் ஒட்டு கேட்பது.
அதே சமயம் இரண்டாயிரத்தி ஒன்பது டு இரண்டாயிரத்தி பன்னெண்டு வரையுமான மூன்று ஆண்டு கால பகுதியில் திருகோணமலையில் கன்சைட் வதை முகாமில் நடந்த பல விடயங்களை விடயங்கள் தொடர்பாக அறிந்திருந்த அதிகாரிகளில் ஒருவராகவும் அட்மிரல் ஸ்ரீ மேவன் சரத் சந்திர ரணசிங்க அவர்கள் the International Truth and Justice Project மூலம் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இந்த உண்மைகளுக்கு மத்தியில் அரச நிறுவனங்களின் தலைவர்களாக தங்கள் கட்சி உறுப்பினர்களையும் நண்பர்களையும் நியமித்து வரும் JVP அதன் தொடர்ச்சியாக அட்மிரல் ஸ்ரீ மேவன் சந்திர சரத் சந்திர ரணசிங்கவையும் இலங்கை துறைமுக அதிகார சபையின் தலைவராக நியமித்துள்ளது. தண்டிக்க வேண்டிய கிரிமினல் குற்றவாளிகளை அதிகாரத்தில் நியமிப்பது என்பது பாதுகாக்க முயலும் கோட்டபய ராஜபக்ச காலகட்டத்தில் நடந்த அதே ஆட்சியைத்தான் JVP செய்து வருவதாக மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றது. அதிகாரத்துக்கு வந்த வெறும் இரண்டு வாரம் இந்த நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை பார்க்கின்ற போது என்னத்தை நாம சொல்றேன், வசந்த கரன்னகொட உட்பட ஹை ப்ரொஃபைல் கடற்படை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட படுகொலைகளை விசாரித்த நிஷாந்த சில்வா கொல் நிஷாந்த சில்வாவை கொல்ல கடற்படை உயர்மட்டத்தில் நடந்த சதிகள் அம்பலமாயிருந்த போதும் பின்னணி இதுவரை கண்டறியப்படவில்லை. அதாவது இது குறித்தான விடயங்களை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு கடற்படை அதிகாரியை இந்த நாய்களில் கொல்றதுக்கு ஒரு நகர்வு செஞ்சிருக்கிறார்கள். அட்மிரல் ஸ்ரீ மேவன் சரத் சந்திர ரணசிங்க உட்பட அதிகாரிகளை அதிகாரிகளை நீதியின் முன் நிறுத்தினால் இந்த வழக்கு நிசாந்த சில்வா கொலை மட்டுமின்றி கடற்படை வலையமைப்பு சம்பந்தப்பட்ட பல நூறு கடத்தல் காணாம காணாமயமாக பார்க்குதல் காணாமயமாக்கப்பட்டவர்கள் கொலை சூத்திரங்களை கண்டறிய முடியும். ஆனால் JVP இதை செய்யுமா என்பதுதான் கேள்விக்குறியாக உள்ளது. என்றாலும் சட்டத்தின் முன்பாக சில நபர்கள் செய்கின்ற போது ஜேவிபியால் தடுக்க முடியாது என்பதையும் நாம் இங்கு எத்தி வைக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி தனது மகன் கடத்தப்பட்டான். எனக்கு இருந்த ஒரே ஒரு மகன் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல இருந்த நிலையில் அவன் கடத்தப்பட்டான். திலகேஸ்வரன் டிலான் ஆகிய தனது இரண்டு நண்பர்களுடன் காரில் சென்றபோது தெஹிவளையில் வைத்து கடத்தப்பட்டான். காசுக்காக கடற்படை தளபதிகள் அட்மிரல் வசந்த கரன்னகொட, ரியல் அட்மிரல் தசநாயக் ஆகியோரின் துணையுடன் கடற்படை அதிகாரிகளான சம்பத் முனசிங்க, ஹெட்டி ஆராய்ச்சி மற்றும் ரணசிங்க ஆகியோர் தலைமையிலான என் மகனை கடத்தினார்கள். தலைமையில் கடத்தினார்கள். எனது மகனை கடத்தி சென்று முதலில் வெலிசரை முகாமில் வைத்திருந்தனர். பின்னர் கோட்டை சைத்திய வீதி பிட்டு பம்பு தடுப்பு தடுப்பு அறையிலும் பின்னர் திருகோணமலை ஹன்சைட் வதை முகாமிலும் தடுத்து வைத்திருந்தனர். திருகோணமலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது தொலைபேசி ஊடாக எங்களுடன் கதைத்து உள்ளான் எனது மகன். திருகோணமலை தடுப்பு முகாமில் மிக பயங்கரமான சம்பவங்களை இடம்பெற்றுள்ளதாகவும் எனது மையன் சொன்னான். சுமார் பதினெட்டு வயது முதல் இருபது வயதுடைய இளைஞர்களையும் யுவதிகளையும் இங்கு கொண்டு வந்து சுட்டு கொலை செய்தது, கற்பழித்தது போன்ற சம்பவங்களும் அரங்கேறி உள்ளதாக தனது மகன் தொலைபேசி மூலம் தன்னிடம் தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகின்றது. கழிவறைக்குள் அழைத்துச் செல்லப்பட்ட வேளை இரத்த கரைகளையும் இரத்த இரத்தங்களையும் கண்டுள்ளான் எனது மகன். தனக்கும் அந்த கதி ஏற்படும் என அச்சம் கொண்டிருந்தான். தனக்கு சாப்பா சாப்பாடு சுற்றி வந்த பேப்பரிலிருந்து ஐயப்பன் படத்தை தன்னுடன் வைத்திருப்பதாகவும் சொன்னான். நான் அவனுக்கு கடவுள் இருக்கின்றார், உன்னை காப்பாற்றுவார் என தெரிவித்தேன். இலங்கை கடற்படை அதிகாரிகள் கடத்தி காணாமலாக்கிய பதினொரு தமிழ் இளைஞர்கள் ஒருவரான ராஜீவ் நாகநாதன் என்பவரின் தாயார் திருமதி சரோஜா நாகநாதன் பதிவு செய்த கண்ணீர் கதைதான் நாம் மேலே சொன்ன கதைகள். இவர் ஒரு ஒரு மனித உரிமை அமைப்புக்கு கொடுத்திருந்த சாட்சியத்தின் ஒரு பகுதியாக நாங்கள் தந்திருக்கின்றோம். ஆஹ் இந்த மாணவர்கள் தடுத்து வைக்க தடுத்து வைக்கப்பட்டிருந்த தடுப்பு முகாமிற்கான பொறுப்பதிகாரியாக இருந்த ஆர் எஸ் பி ரணசிங்க ஆகியோருடன் கோத்தபய ராஜபக்ச தொடர்பு இருந்தார் என்பதை சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் என்கின்ற அமைப்பு, நாம சொன்னோமே ஜஸ்டிஸ் ப்ரொஜெக்ட் அது சொல்லி இருக்கின்றது. கிழக்கு மாகாண கட்டளை அதிகாரி எஸ் எம் பி வீரசேகரன், நினைக்கிறேன் சரத் வீரசேகரன் மற்றும் பிரதி கட்டளை அதிகாரி சிசிர ஜெயக்கொடி போன்றவர்களுடன் கோத்தபய ராஜபக்ச அவர்களுடன் தடுப்பு தடுப்பு முகாமிற்கு செல்வதற்கான அதிகாரம் படைத்தவர்களாக நியமித்திருந்தார். இந்த கொடூரம் தொடர்பான சகலவித சான்றுகளும் கிடைத்த பின்னரும் கூட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நீதியும் பெற்றுக் கொடுக்க ஆட்சியாளர்களும் நீதிமன்றங்களும் தயாராகவில்லை. இந்த வழக்கு பல ஆண்டுகளாக நீதிமன்றத்தில் எவ்வித முன்னேற்றமுமின்றி நிலுவையில் இருக்கின்றது. வசந்த கரணகோட எதனையும் மறைக்க வேண்டிய நிலை வேண்டியதில்லை. இரண்டாயிரத்தி எட்டில் இவர்கள் யுத்த வீரர்கள், யாரையும் கொலை செய்வதற்கு அவர்களுக்கு அனுமதி இருந்தது என்று வசந்த கரணகோட சட்டத்தரணி நீதிமன்றில் ஒரு தடவை பதிவு செய்திருந்தார். இந்த மோசமான வாதத்தை உயர் நீதிமன்றம் கூட கண்டிக்கவில்லை. பாருங்க, ஒரு உயர் நீதிமன்றம் சொல்றான், இந்த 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 ரெண்டாயிரத்தி எட்டு காலங்களில் இவர்கள் யாரையும் கொல்லக்கூடிய அனுமதி இவர்களுக்கு வழங்கி இருக்கின்ற லைசன்ஸ், கொல்லுவதற்கான லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்கின்றத ஒரு உச்ச நீதிமன்றத்தில் சொல்றானுகள். அதை அந்த நீதிபதிகள் கண்டிக்க கூடாதா? என்ன எந்த நாட்டுல வாழ்றோம் பாருங்களேன், எப்படிப்பட்ட நாட்டுல வாழ்றோம், எந்த நீதிகளை வாழ்றோம், எந்த நீதிபதிகளை நாங்க வாழ்றோம். கொடுமை. நல்லாட்சி காலத்தில் இருந்த கொடூரத்தின் பிரதான சூத்திரதாரியான வசந்த கரணகொடைக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருந்தார்கள். Five star rank. Gotabaya Rajapaksa அதிகாரத்தில் இருந்த போது வசந்த கரணகொடவுக்கு எதிரான வழக்கை விட்டு அவரை வட வடமேற்கு மாகாண ஆளுநராக கோட்டை நியமித்திருந்தார். தற்போது ரணில் விக்ரமசிங்கே அவர்களின் சட்டமா அதிபர் திணைக்களம் வசந்த கரணகொட அவர்களை வழக்கிலிருந்து முழுமையாக விடுவிக்கு விடுவித்திருந்தது. இது எப்படி இருக்குது?
வலிந்து காணாமலாக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான துயர் சம்பவங்களில் ஒன்றான மேற்படி அவலம் நடந்து பதினைந்து ஆண்டுகள், கிட்டத்தட்ட பத்தொன்பது ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் கடந்துவிட்ட பின்னரும் கூட எந்த தீர்வும் இல்லை. பாதிக்கப்பட்டோர் தங்கள் குழந்தைகளுக்காக இருபது வருடங்களுக்கு மேல அழுது கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் திரு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான சர்வதேச அழுத்தத்தை நீர்த்து போக செய்தார் அவரது ஆட்சி காலத்தில். குறிப்பாக கணக்கு காட்டுவதற்காக காணாமல் போனார் அலுவலகம் ஒன்றை உருவாக்கியிருந்தார். எல்லாமே வேஷம், பாசம் என்ற போர்வையில் வேஷம் ஒன்று கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த அலுவலகத்தினால் கண்டுபிடிக்கப்படும் விடயங்கள் எதுவும் குற்றவியல் மற்றும் சிவில் சட்ட மீறல் சம்பந்தமான எந்தவித குற்றத்திற்கும் வழிவகுக்காது என்கிற வகையில் இது உருவாக்கப்பட்டிருந்தது. மறுபுறம் நிதி ஒதுக்கீடுகளும் வரையறுக்கப்பட்டுள்ளது. அதாவது சர்வதேச மனித உரிமை அரங்கில் இந்த அலுவலகம் ஊடக ஊடாக தீர்வுகள் காணப்படுவதாக சொல்லியபடி நடைமுறையில் உள்நாட்டு அலுவலகத்தை முடக்கி இருக்கின்றார்கள். இது போதாது என்று காணாமல் போனோருக்கு என்ன நடந்தது என்று பொறுப்பு கூட வேண்டிய கூற வேண்டிய மேற்படி மூத்த இராணுவ அதிகாரிகளை அதிகாரத்தில் வைத்து அழகு பார்க்கின்றது அரசு. ஐம்பத்தி மூன்றாவது படப்பிரிவின் தலைவராக இருந்த மேஜர் ஜெனரல் கமல் குணரட்ன கடைசி வரையும் JVP அரசு ஆட்சிக்கு அமரும் வரையும் பாதுகாப்பு செயலாளராக பதவியில் இருந்தார். அதே போல ஐம்பத்தி எட்டாவது படை படையணியின் தலைவராக இருந்த ஜெனரல் சவேந்திர சில்வா முப்படைகளின் தளபதியாக கடமையாற்றி இருந்தார். அதே போல் தொடர்பட்ட ஒட்டுக்குழுக்கள் இப்பொழுது பொருளாதார அறிஞராகிவிட்டார்கள். இது எப்படி இருக்குது? ஏன்னா யாரு இவன் பிள்ளைக்குட்டியை சேர்த்து குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சாட்சிகளுக்கும் பதவி மற்றும் பாதுகாப்பு சட்டம் என்ன இரண்டாயிரத்தி பதினைந்தில் நிறைவேற்றப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்தி பதினேழு திருத்தப்பட்ட இதன் மூலம் சாட்சிகள் இலங்கைக்கு வெளியே இருந்து சாட்சியம் அளிக்க முடியும். வழக்கை திருப்திகரமான முறையில் தொடர போதுமான ஆதாரங்கள் கிடைக்காததால் குற்றம் சாட்டப்பட்ட பதிமூன்று பேரும் குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டனர். பதிமூன்று ஆண்டுகளுக்கு முதல் முன்பு ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்தி ஆறில் பதிமூணு நாள் இப்போது எங்களுக்கு வந்துட்டு பத்தொன்பது ஆண்டா அன்று திருகோணமலை நகரின் கடற்கரைக்கு அருகில் ஐந்து தமிழ் மாணவர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இரண்டு மாணவர்கள் காயமடைந்தனர், ஆனால் உயிர் பிழைத்தனர். பாதிக்கப்பட்ட ஐந்து பேரில் பெயர்கள் மற்றும் பிறந்த தேதிகள் மனோகரன் ராஜிஹரன். இது மிகவும் ஜெனிவா வரையும் அரங்க அரங்க அரங்கேற்றிய பெயரா இந்த ராஜிஹரன். சும்மா இல்லை, அவங்களோட அப்பா அவனோட மனோகரன் என்பவர் ஜெனிவா வரையும் அவர் இங்க இல்லை, அவர் சுவிஸ்லாம் வாழ்றார். அவர் சுவிசிலிருந்தே இதுக்கு வரைய நீதிக்காக இன்னும் போராடி கொண்டிருக்கின்றார். நீதி கிடைச்சிட்டா? கிடைக்கலையே, கிடைக்கலையே. அது எங்களுக்கு மட்டும்தானே, அது சிங்களுக்கு கிடைக்கும்.
ராஜிகரன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எண்பத்தி அஞ்சு, யோகராஜா ஹேமச்சந்திரா எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு, லோகிதராஜா ரோஹான் எண்பத்தி ஐந்து, தங்கத்துரை சிவநாதன் எண்பத்தி அஞ்சு மற்றும் சண்முகராஜா கஜேந்திரன் எண்பத்தி ஐந்து. படுகாயமடைந்த இரண்டு இளைஞர்கள் யோகராஜா பூ பூங்குழலானன் மற்றும் பரராசிங்கம் கோகுல்ராஜ். முதலில் வெளியிடப்பட்ட உத்தியோகபூர்வ பதிப்பு என்னவென்றால் ஏழு பேரும் பாதுகாப்பு படை நிலையத்தை தாக்கும் நோக்கத்துடன் கையெறி குண்டுகளுடன் ஆயுதமேந்திய தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர்கள் கையெறி குண்டுகள் தற்செயலாக வெடித்து ஐந்து பேரை கொன்றன, இரண்டு பேர் காயமடைந்தனர். கதை இந்த கதை சொல்லப்படுது. அம்புலி மாமா இந்த சின்ன பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டி கொண்டு மேல அம்புலி அந்த சந்திரனை காட்டுவோம் இல்ல, அந்த கதை. அதெல்லாம் படிக்கிற மாணவனாப்பா அவன் எங்கடா இதுக்குள்ள குண்டுக்குள்ள போனான், அது எனக்கு தெரியும். என்ன அந்த அப்போதெல்லாம் நாங்கள் அங்க ஏரியாவில இருக்கிற காலங்கள் இல்லையா, அதனால எங்களுக்கு அதெல்லாம் அந்த திருவண்ணாமலை பக்கம் எங்களுக்கு ஓரளவு ஓரளவு கசிக்கும் விடயங்கள் தான். தற்செயலாக வெடித்த வெடித்த வெடித்து ஐந்து பேரை கொன்றன, இரண்டு பேர் காயமடைந்தனர். ஆனால் ஆரம்ப கூற்று விரைவில் தவறு என்று நிரூபிக்கப்பட்டது. திருகோணமலை சட்ட மருத்துவ அதிகாரி டாக்டர் காமினி குணதுங்க நடத்திய பிரேத பரிசோதனையில் ஐந்து பேரும் துப்பாக்கி சூட்டு காயங்களால் இருந்ததாக தெரிய வந்தது என்று அறிக்கை கொடுத்திருந்தார். அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, கை குண்டுன்னு சொல்றீங்க, உண்மையாக கை துப்பாக்கி மூலம் சுட்டுக் கொல்லப்படுறார் என்று ஒரு சிங்கள டாக்டர் அறிக்கை கொடுக்கின்றார். ஐந்து பேரும் துப்பாக்கி சூட்டு காயங்களால் இறந்ததாக தெரிய வந்தது. மூன்று பேர் மூவர் தலையில் அருகிலேயே சுடப்படும் சுடப்பட்டும் இருவர் மார்பு மற்றும் வயிற்றில் சுடப்பட்டும் இறந்தனர். சிலருக்கு துப்பாக்கி சூட்டால் ஏற்படாத காயங்கள் இருந்தன. திருகோணமலை நீதிபதி ராமகமலன் விசாரணை நடத்தி துப்பாக்கி சூட்டு காயங்கள் குறித்து இடைக்கால தீர்ப்பை பதிவு செய்திருந்தார். சட்டம் ஓரளவு இருந்தாலும் இவர்கள் பாவ மன்னிப்பு கொடுத்து கொடுத்து எல்லாரையும் வெளியாக்குற. ஊடகங்கள் மற்றும் புகழ்பெற்ற மனித உரிமை அமைப்புகள் நம்பகமான அறிக்கைகள் திருகோணமலையில் நிறுவப்பட்டிருந்தன. நிறுத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு படைகளின் சில பிரிவுகளை நோக்கி குற்றம் சாட்டின. அந்த நேரத்தில் விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் புதுப்பிக்கப்பட்டு சண்டையிடப்பட்டது. பிப்ரவரி பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொலைகள் தொடர்பாக காவல்துறை மற்றும் சிறப்பு படை எஸ் டி எஃப் உறுப்பினர்கள் சிலர் கைது செய்யப்பட்டனர். இருப்பினும் உறுதியான ஆதாரங்கள் இல்லாததால் அந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அவர்கள் விடுவிக்கப்பட்டனர். வழக்கு தொடுப்பிற்கு புதிய ஆதாரங்கள் கிடைக்காததால் வழக்கை மீண்டும் தொடர வேண்டும் என்று அப்போதைய சட்டம் அதிபர் சி ஆர் டி சில்வா உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஆதாரம் தான் ஒன்றும் இல்லையா அவன் செய்யறதுக்கெல்லாம். இலங்கை மனித உரிமைகள் ஆணையம் கொலைகளை விசாரிக்க முன்னால் உயர் நீதிமன்ற நீதிபதி சுந்தரலிங்கத்தை சிறப்பு அறிக்கையாளராக நியமித்தது. மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு தேதியிடப்பட்ட அவரது அறிக்கை Human Rights கமிஷனில் சில நடைமுறை சிக்கல்கள் மற்றும் இடைக்கால சிக்கல்கள் காரணமாக வெளியிடப்படவில்லை. அந்த அறிக்கையின் அதிகாரப்பூர்வ விதி ஒரு மர்மமாகவே உள்ளது. அதைத் தொடர்ந்து அறிக்கையின் சில பகுதிகளை மனித உரிமை அமைப்புகள் மற்றும் ஆர்வலர்கள் தங்கள் எழுத்துக்களில் மேற்கோள் காட்டினர்.
மிரட்டல் மற்றும் பயம் காரணமாக எதுவும் சொல்ல தயாராக இல்லை. இந்த அச்ச நிலைக்கு ஒரு தமிழ் முச்சக்கர வண்டி ஓட்டுநர் மற்றும் புகைப்பட பத்திரிகையாளரின் கதி பங்களித்தது. திருகோணமலையில் ஐந்து மாணவர்கள் கொல்லப்பட்ட பல நாட்களுக்கு பிறகு அவர்கள் இருவரும் அறியாத பல நபர்களால் சுட்டு சுட்டுக் கொல்லப்பட்டனர். பாத்தீங்களா, சாட்சிக்காக சென்ற இரண்டு பேரும் சுட்டுக் கொண்டாங்க. ஆக இவர்களால ஒரு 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 இனம் மட்டுமில்லை, ஒரு கல்வி சகும் சமூகமே அளிக்கப்பட்டிருக்கின்றது. கொஞ்சம் பலஸ்தீன்ல கொஞ்சம் கூட என்றாலும் இது கொஞ்சம் குறை என்றாலும் இரண்டும் ஒரு ஒரு தராசில் நிற்கப்பட வேண்டிய விடயம். மீண்டும் மற்றும் ஒரு தொடர் சந்திப்பு நேர்களே. நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.